பாராளுமன்ற அமர்வின் பின்னரே உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க முடியும், அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவிப்பு. காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விலக முடிவு. நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற தீர்மானம். எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் பாரிய அரிசி தட்டுப்பாடு ஏற்படும், தேசிய விவசாயிகள் ஒன்றியம் எச்சரிக்கை. 2025ஆம் ஆண்டு உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பியுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி பல அரச தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் நேற்று மாலை உலக அரச உச்சி மாநாட்டில் உரையாற்றியிருந்தார். மேலும் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் பொருளாதார மற்றும் முதலீட்டு தொடர்புகளை வலுவூட்டுவதற்கான ஊக்குவிப்பும் மற்றும் நெருங்கிய முதலீட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நிதி அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் முகமது பின்ஹாட் அல் ஹுஷேதி மற்றும் இலங்கை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் கையொப்பமிட்டனர். எதிர்வரும் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற உள்ளதாகவும், பாராளுமன்றத்தில் கலந்துரையாடி கட்சித் தலைவர்களின் நிலைப்பாடுகளை அறிந்து கொண்டதன் பின்னரே தேர்தலுக்கான திகதியை தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சென்னையில் இருந்து யாழ்ப்பாணம் வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் விமான சேவைகளை மேலும் அதிகரிப்பதற்கு இந்திய விமான நிறுவனமான இண்டிகோ தீர்மானித்துள்ளது. இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் பிறப்பு, இறப்பு மற்றும் விவாக பதிவாளர் பதவியில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவது தொடர்பில் யாழ் மாவட்ட செயலகத்தின் ஊடகப் பிரிவு அறிவிப்பு ஒன்றை இன்றைய தினம் வெளியிட்டுள்ளது. வட்டுக்கோட்டை, ஊர்காவத்துறை, எழுதுமட்டுவாழ், கோப்பாய், கரவெட்டி ஆகிய பிரிவுகளுக்கு 13/12/2024 திகதியிலிருந்து 17/1/2025 வரை என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த இறுதி திகதியானது 17/3/2025 வரை நீடிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் 14/2/2025 திகதி வெளியிடப்படும் என பதிவாளர் நாயகத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் திட்டமிடப்பட்ட $1 பில்லியன் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்போது இலங்கை முதலீட்டு வாரியத்திற்கு இதுகுறித்து அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. நிதி மோசடி குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. இதன்படி வழக்கை ஆகஸ்ட் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
நாட்டில் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் பாரிய அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அச்சுறுத்தல் நிலை காணப்படுவதாக தேசிய விவசாயிகள் ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர்கள் இவ்விடயத்தினை தெரிவித்துள்ளனர். காதலர் தினம் என்ற போர்வையில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்கள் குறித்து மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உலகம் முழுவதும் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காதலர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த தினத்தை வர்த்தகர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றனர். காதலர் தினத்தன்று இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்களில் இருந்து இளைஞர்களும் யுவதிகளும் தங்களை பாதுகாத்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும். இவ்வாறான குற்றச்செயல்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் மூத்த நடிகை குமாரி பெரேரா தனது 68வது வயதில் காலமானார். கோபி கடேவின் முதல் எபிசோட்டில் மகளின் வேடத்தில் நடித்து பின்னர் 100க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி நாடகங்களில் நடித்துள்ளார். இந்நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமானதாக குடும்ப வட்டாரங்கள் தெரிவித்தன. இங்கிலாந்தின் தலைநகர் லண்டன் நகரில் உள்ள சிறுவர் பூங்கா ஒன்றில் வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பூங்காவை விரிவாக்கம் செய்ய அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. இந்நிலையில் ஊழியர்கள் குழி தோண்டும் பணியில் ஈடுபட்டனர். இதன்போதே வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். இதன்போது அங்கு வருகை தந்த காவல்துறையினரினால் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது 170க்கும் மேற்பட்ட வெடிகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.